சார் வணக்கம் சார். சார், அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு நாங்க எல்லா தலைவர்களையும் சந்திச்சு ஒருங்கிணைக்க போறோம் அப்படின்னு புகழேந்தி, kc palanisamy, JCD Prabhakar இவங்கெல்லாம் ஒரு குழு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லார்ட்டையும் டைமும் கேட்டிருக்காங்க, லெட்டர் அனுப்பி இந்த மாதிரி நாங்க வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு. எடப்பாடி உட்பட எடப்பாடி பழனிசாமிகிட்ட அதை போய் கேட்கறாங்க, ஒருங்கிணைப்பு குழுன்னு ஆரம்பிச்சிருக்காங்களே உங்களை பார்க்கணும்னு சொல்றாங்க. ரோட்ல போறவங்க எல்லாம் குழு ஆரம்பிப்பாங்க, நான் அதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா, அதை வந்து என்கிட்ட கேட்பீங்களா அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அண்ணாவோட வசனம் தான் ஞாபகத்துக்கு வரும். சொர்க்கவாசல்ல இந்த ராஜா சொல்லுவான், சாலையோரத்துல வேலிகள், வேலிகளுக்கு அடியில படுத்து கிடக்கு வேலையற்றதுங்க, இவர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டுமான்னுவான் ராஜா. KR Ramasamy தான் ஹீரோ. அரசே, சாலையோரத்திலே வேலையற்றதுகள், வேலிக்கு அடியில படுத்து கிடப்பவர்கள், அந்த வேலையற்றதுகள் முகத்திலே 1000 கேள்விக்குறிகள், அந்த கேள்விக்குறி சற்றே வளைந்தால் அறிவாளாக மாறிவிடும், ஜாக்கிரதை. பழனிசாமிக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்காது, ஏன்னா அண்ணாவே அவருக்கு தெரியாது, அது வேற விஷயம். அவருக்கு சொல்லணும் அந்த மாதிரி சாலையோரத்தில் இருக்கவங்கெல்லாம் கேள்வி, அவங்க தான் கேள்வி கேட்குறவங்க. சாலையோரத்தில் படுத்திருக்கவனு ஓட்டு இருக்கு, அது கூட தெரியாம நீ ஒரு அரசியல் கட்சி தலைவர். இந்த மாதிரி ஏளனம் பேசி பேசி தான் கட்சி இந்த கேவலமான நிலைமை கொண்டு வச்சிருக்கு. ஒரு நல்ல தலைவன் என்ன பண்ணணும்? இத்தனை தடவை நம்ம தோத்து போயிருக்கிறோம், வெளியே போனவங்களாம் எல்லாரும் வாருங்கள், நாமெல்லாம் ஒன்றிணைவோம், நம்ம பெரிய கட்சியா இருந்தோம், இந்த கட்சியை காப்பாற்றணும், நம்ம ஒன்றிணைவோம்னு சொல்லி பழனிசாமி இல்லைங்க கூப்பிடணும். எந்த விதியை வந்து அதிமுகவினுடைய விதியை அவர் பின்பற்றினார்? பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்து கட்சி தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். இவர் நியமிச்ச தொண்டர்கள், நியமிச்சவர்கள் தான் பொதுக்குழு உறுப்பினர். இவரால் நியமிக்கப்பட்டவர்கள், இவர்கிட்ட சம்பளம் வாங்குறவங்க, அதை வச்சுக்கிட்டு அவர் கட்சி நடக்குது. அன்னைக்கு பாஜகவோட கூட்டணியில சேர்ந்ததுனால அன்னைக்கு இருந்த நீதிபதிகள் பாஜகவுடைய இன்ஃபுளுன்ஸ்ல இவருக்கு வந்து எல்லா பதவியும் கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து அந்த பொதுக்குழு கூட்ட சொல்லுங்களா பாருங்க. பொதுக்குழு கூட்டாம இவர் என்னத்துக்கு இந்த பதிலாம் சொல்லிட்டு இருக்காரு? இது மாதிரி ஒரு அழைப்பு வந்திருக்குது, நம்ம கிட்ட பிரிஞ்சு போனவங்க வந்து கேட்கறாங்க, என்ன பண்ணாலும் பொதுக்குழு கூட்டலாம் இல்லை, ஏன் கூட்ட மாட்டேங்கிறாரு? ஏன்னா கூட்டினா இவருக்கு பல்லு இழிச்சிருக்கும் பயம். அதனாலதான் ரிப்போர்ட்டர்ஸை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. கட்சி பொதுக்குழு ஏன் கூட்ட மாட்டேங்கிற நீ? உனக்கு கூஜா தூக்குற ஒரு 4 பேர்த்த கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு இருக்க. இதுக்கு மேல இன்னும் எப்படிங்க பொதுமா எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து போராடலான்னு போது முடியாதுன்னாக்கா நான் கொடுக்குற அட்வைஸ் என்னன்னா, ஒண்ணு ஒருங்கிணைப்பு குழு சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு ஒன்னா வந்து சேர்றதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு தலைவலியா இருக்கிறது யாரு? பழனிசாமி, அந்த KP Munusamy, அப்புறம் அந்த TTV Dinakaran, அப்புறம் இந்த ஒரு 4 பேர் தான். இந்த 4 பேரையும் கட்சி விட்டு நிற்குங்க, அவ்வளவுதான்.
எடப்பாடி கட்சியை விட்டு நிக்க முடியுமா?
கட்சியினுடைய நன்மைக்காக கட்சி கட்டுப்பாட்டை மீறி கலவரத்தை உட்கட்சி பூசலை உருவாக்குவதிலே குறியாக இருக்கின்ற எடப்பாடியை வந்து நாங்கள் நீக்குகிறோம்னு ஒரு தீர்மானம் போட்டு நீங்க போடுங்க.
போட்டு நீங்க சேருங்க, ஒரு மாநாட்டை கூட்டுங்க. ஆனா செலவு பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சம் செலவு பண்ணாதான் வருவாங்க. அப்படி கூட்டினீங்கன்னா இந்த இது இத்தனை தோல்விகளுக்கு பிறகு தோண்டு போயிருக்கிற தொண்டை ஏதோ ஒரு இடத்துல வெளிச்சம் தெரிந்து திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் செய்ய மாட்டேங்குது? செய்ய போறாங்க. அன்னைக்கு பார்ப்போம் பழனிசாமி என்ன பண்றாரு. ஏறத்தாழ வேஷ்டியெல்லாம் உருவிட்டாங்க, பழனிசாமியுடைய வேஷ்டியெல்லாம் உருவியாச்சு. இன்னும் இந்த வேற வசனம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, நிர்வாணமா நிக்க வேண்டியது.
எடப்பாடி பழனிசாமி அந்த 3 பேரையும் பார்த்து என்ன சொல்றாருன்னா, அவங்க எல்லாம் எனக்கு ஈக்குவல் இல்ல, அவங்கள பத்தி எல்லாம் என்கிட்ட வந்து கேள்வி கேட்கறீங்களா அப்படின்ட்டு இருக்கும்.
உனக்கு ஈக்குவலா யாரை சொல்ல முடியும்? சசிகலாவால் கண்டெடுக்கப்பட்ட ஒரு அனாதை ஆளு நீ, ஒரு தலைவனா நீ. அவங்கெல்லாம் தலைவர் ஜேசிடி பிரபாகர்லாம் எம்ஜிஆர் கிட்ட இருந்தவங்க, அவங்கெல்லாம் எங்களோட இருந்தவங்க, எங்களுக்கு தெரியும். ஜேசிடி பிரபாகரன், லியாகத் அலிகானெல்லாம் எம்ஜிஆர் கிட்ட எப்படி இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியும். லியாகத் அலிகான் காணோம், அன்வர் ராஜாவெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியும், பார்த்துருக்கோம். உனக்கு எம்ஜிஆரே தெரியாது. அதனாலதான் ஜேசிடி பிரபாகரன் யாருன்னு கேட்கிறேன். புகழேந்தி வந்து ஒசூர்ல ஆரம்பிச்ச, கிருஷ்ணகிரியில ஆரம்பிச்சாங்க, பெங்களூர் வரலும் புகழேந்தி வந்து முடிச்சுடா மன்னன். அவரை நீ பாக்கிச்சுக்கிற, அவரை யாருன்னு கேட்கிற, நீ யாரு? சசிகலா வந்து காலில் முழுந்து நீ எந்திரிச்சு சசிகலா வந்து உன்னை கூப்பிட்டு உட்கார வைக்கலன்னா நீ யாரு? உன்னை யாருக்கு தெரியும்? கட்சியில என்னவா இருந்த நீ? பெரிய என்னமோ கட்சியை உருவாக்குன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற. அந்த கட்சியில ஆதி காலத்துல இருந்தவங்க நாங்கள், அதே சேலத்தை சேர்ந்தவன் தான் நான். உன்னை யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது. எங்க காலத்துல பொன்னையன், செம்மலை இவங்கெல்லாம் தான் லீடர்ஸ். சேலத்து கண்ணன் இருந்தாங்க, அவங்கெல்லாம் தான் லீடர்ஸ். நீ எல்லாம் எப்போ வந்த எப்படி வந்தேன்னு தெரியாது. சசிகலா உன்னை அடையாளம் காட்டி அந்த டேபிளுக்கு அடியில நீ அந்த அம்மா காலை பிடிச்சி கடந்த போது தான் உன்னை யாருன்னே தெரியும். வேற சாலை ஓரத்தில் இருக்கிற பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே தான் அவங்களும் சொல்லுவாங்க, டேபிளுக்கு அடியில படுத்து கிடந்தவனுங்களாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உன்னை கட்சி விட்டு நீக்கிறோம், நீக்கிட்டு போக வேண்டியது
kc palanisamy 25 வயசுல எம்ஜிஆர் காலத்திலேயே எம்எல்ஏவா இருந்தார், எம்ஜிஆர் கூட எம்எல்ஏவா இருந்தார். அவரை வந்து ஜெயலலிதா அம்மா கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, பிறகு ஓபிஎஸ் தான் வந்து சேர்த்தாரு அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு.
இருக்கட்டுமே.
kcpalanisamy அது கேஸே போட்டாரு, அப்படிலாம் இல்லைன்னு. ஆனா கோர்ட்ல வந்து அவர் நிரூபிக்கல, மறுபடியும் அதையே சொல்றாரு.
அது பொய் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் சேர்ந்து இருக்கிற இடம் பாஜக, அந்த அந்த பாஜகவுடைய பொய்களை எல்லாம் அந்த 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 ஸ்டைலை கடைபிடிக்கிறாரு. இவர் கூட இருக்கிறாரு கேபி முனுசாமி, ஜெயலலிதா கட்சி விட்டு நீக்கிட்டாங்க, இவர் தான் கூட்டிட்டு வந்து வச்சார். அந்த கேபி முனுசாமி தான் எவன்டா சொல்றதுன்னு கேட்கிறாரு. ஏன்னா இவன் தன்னை பத்தி ஒரு விஷயம் வெளியே வந்துடும், ஜெயலலிதா அவள் நீக்கப்பட்ட ஒரு ஆள், நீ எப்படிடா பேசலாம்னு யாரோ கேட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக offence is the best way of டிஃபென்ஸுங்க. முதல்ல எதிர்த்து கத்திப்பிட்டாக்கா நம்ம மேல யாரும் குறை சொல்ல மாட்டாங்கிறதுக்காக கத்துறதாங்க. அதுதான் அந்த வழி.
இப்ப வந்து பழனிசாமியுடைய நிலைமை என்னன்னா, இந்த ஒருங்கிணைப்பு குழு எல்லாம் வந்ததுன்னா தன்னுடைய பொழப்பு என்ன ஆகுங்கிற பயத்துல பேசுறதா அது நடக்க போகுது. 26ஆம் வருஷத்துக்குள்ள அது நடக்க போகுது. அவங்க சேர போறாங்க. அன்னைக்கு நீ ஏதாவது யார் காலிலேருந்து விழுந்து ஏதாவது ஒரு பதவி கிதவி வாங்கிட்டு ஒரு வட்ட செயலாளர் அது மாதிரி வாங்கிட்டு இருக்கிறதுக்கு பாரு, அவ்வளவுதான். ஒருங்கிணைப்பதை நீ தடுக்க முடியாது. இதெல்லாம் வந்து பத்திரிகைகளுக்கு வந்து செய்திகளா இருக்கலாமே ஒழிய கட்சிக்குள்ளார உனக்கு எந்த ஆதரவும் கிடையாது. நீ ஒரு அனாதை, அவ்வளவுதான் நான் சொல்றேன். ஏன்னா 10 முறை தோற்கடிச்சிருக்கேன். பொதுமக்கள் வந்து ஒன்று அப்சல்யூட் ரிஜெக்ஷன், டோட்டலா ஒன்று வெறுத்து ஒதுக்கி இருக்கிறாங்க. மக்கள் மத்தியில் நீ எங்கேயுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆள் உனக்கு இருக்கிற ஒரே தகுதி என்ன? எதிர்கட்சி தலைவருங்கிற தவிர உனக்கு என்ன இருக்குது? பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு இருக்க. அதுலேயும் வந்து எஸ்பி வேலுமணி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வெளியே போயிட்டாங்க, உங்ககிட்ட இல்லை. என்ன பண்ண போற? கட்சியில் உனக்கு முதல்ல உனக்கு ஆதரவு இருக்குதான்னு பாரு. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊருக்காரர் ஒருத்தர் வந்து கிரிக்கெட் பிளேயர் இருந்தார். அவர் வந்து கேப்டன்சிக்கு இது பண்ணாது. பொதுவாக கிரிக்கெட்டில் வந்து தென்னாட்டை சேர்ந்தவங்களுக்கு கேப்டன்சி எல்லாம் கொடுப்பாங்க, வடநாட்டு ஐயருங்களுக்கு தான் அது கொடுப்பாங்க. அந்த வகையில். ஆனால் இவர் வந்துருவாருங்கிற மாதிரி இது பண்ணாங்க. இவரை கேப்டன்சிக்காக அடிபட்டுக்கிட்டு இருந்தபோது டீம்லேயே சேர்த்தல, டீமுக்கு கேப்டனாக அவர் ட்ரை பண்றாரு, பிளேயராக கூட சேர்த்தல. பழனிசாமிக்கு அதான் நிலைமை. தன்னை லீடருங்கிறதுக்கு அவர் கிளைம் பண்ணிட்டு இருக்காரு, ஒன்றும் உறுப்பினராக கூட வச்சுக்காம போயிட்டு போறாரு. அதுதான் அங்கே போகுது, ஞாபகம் வச்சுக்கோ. இன்னைக்கு இருக்கிற ஒரு மனநிலை வந்து அதிமுகவில் கொஞ்சம் நஞ்சம் பேர் இருக்காங்கன்னாக்கா அவங்க அத்தனை பேரும் ஒன்னா சேரணுங்கிற முடிவுல இருக்கிறாங்க. சேர்ற வழியை பாரு, இல்லைன்னா அனாதையா போயிட்டு எடப்பாடியில் போய் வேலையை பாரு, உன் சம்பந்தியம் கூட சேர்ந்துக்கிட்டு கான்ட்ராக்ட் வேலையை பாரு.
எதுக்காக சார் எடப்பாடிக்கு ஒருங்கிணைப்பு அப்படின்னு வார்த்தையே பிடிக்க மாட்டேங்குது?
தனக்கு பதவி போடு, தன்னை மாத்திரம் நினைக்கிறாருங்க. தனக்கு என்னங்கிறாரு. இப்போ கூட நான் சொல்றேன், அட உனக்கு ஒரு போஸ்ட் கொடுத்துட்றேன், ஏன் உனக்கு காரு பங்களா எல்லாம் கொடுத்துட்றோன்னு சொல்லுங்க, அவரு பேச மாட்டார்.
இல்ல நம்பர் 1ல இருக்கணும்னு நினைக்கிறாரு போல.
நம்ம கொடுத்துருங்க, இருந்துட்டு போட்டோம், அவைத்தலைவர் ஆக்கி விடுங்க,
பொதுச் செயலாளர் தானே நம்பர் 1.
அவைத்தலைவர் ஆக்கி விடுங்க, பொதுச் செயலாளர் வைங்க, பொதுச் செயலாளர் வச்சுட்டு ஒரு அவைத்தலைவரை போட்டு பொதுச் செயலாளருடைய வேலைகளை அவைத்தலைவர் பார்ப்பாருன்னு எடுத்துட்டு போடுங்க. எவ்வளவோ இருக்குது இல்ல. நீ என்ன ரூல் பிரகாரம் இந்த பொதுக்குழு இது பண்ண உருவாக்குன? எம்ஜிஆர் என்ன உத்தரவு போட்டிருந்தார்? கட்சி உத்தரவு என்ன? திமுக தொண்டர்களால் வந்து தான் பொதுக்குழு நியமிக்கணும். நீ அதை தூக்கி போட்டு நீ வந்து ஆளுகளெல்லாம் காசு கொடுத்து ஒரு பொதுக்குழு உருவாக்கணும்ல. அது மாதிரி நீங்க ஒரு செலவு பண்ணீங்கன்னா பொதுக்குழு உருவாக்கலாம்ல, செலவு பண்ணணும். நான் பழனிசாமி அதை பண்ணார், அதுலதான் அவர் தப்பிச்சாரு. பன்னீர்செல்வம் அதை பண்ணல, அதுலதான் காலியானார். பண்ணியிருந்தா பன்னீர்செல்வம் ஜெயிச்சு. பன்னீர்செல்வம் காசை பத்திரமா பார்த்துக்கிட்டாரு, அதனால தலைமை பத்தியை பார்த்துக்கலாம்னு விட்டாரு. இன்னைக்கு கூட நான் சொல்றேன், சசிகலா கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணாங்கன்னா ஜம் ஜம்னு வந்துருவாங்க தலைவர், அவ்வளவுதான்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களை தாண்டி ஒருங்கிணை, அவருக்கு பின்னாடிதான் நிர்வாகிகள்லாம் இருக்காங்க.
நிர்வாகிங்கிறது இவரா போட்டுக்கிட்ட ஆளுங்க. அவ்வளவு நிர்வாகிகள் இருந்தாக்கா அப்புறம் இது இன்னொரு உதாரணம் தான் சொல்ல முடியும். ஜானகி அம்மாவும் ஜெயலலிதாவும் பிரிஞ்ச போது ஜானகி அம்மா கூட அத்தனை நிர்வாகிகள், அத்தனை எம்எல்ஏக்கள், அத்தனை அமைச்சர்கள் எல்லாம் போனாங்க. எலெக்ஷன்ல யார் ஜெயிச்சா? அப்புறம் ஜானகி அம்மா போய் இந்த காலில் தானே விழுந்தது. ஜானகி அணி மாதிரி தான் பழனிசாமி எல்லா உறுப்பினர்களையும் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவ்வளவுதான் அவங்க கிட்ட இருக்காங்க. மக்கள் யாருமே அவங்க தான் திருப்பி திருப்பி இந்த தடவை 8 இடத்துல டெபாசிட் போயிருக்குதுங்க. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே காணாம,
ம்
கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே. யாராவது ஒருங்கிணைக்க வந்தால் வேலையற்றவர்களுக்கு நான் பதில் சொல்வேன்னாக்கா முன்ன வேலையற்றதா தூக்கி ஓரம் போட்டிருக்காங்க. அவங்களுக்காவது ஒரு ஓரத்துல குடிச்சாவது இருக்குது, நீ பிளாட்ஃபார்ம்ல கிடக்கு, நீ யாரு பேசுறதுக்கு? ஒரு தொண்டர்கள் யாரும் இல்லாத 2 பேர், கேபி முனுசாமி, நீ,
ம் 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 ம்
உங்க 2 பேர்த்தையும் கட்சி விட்டு நீக்கினாக்க ஒருங்கிணைக்கிறது, ஒருங்கிணைப்பு நடக்க போகுதுங்க. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது, நிச்சயமா நடந்துரும்.
ஒருங்கிணைப்பு உறுதியா நடக்கும்.
ஏன்னா இவங்களுக்கு இதுக்கு வரல தடைக்கெல்லாம் இருந்தது வந்து மோடி அண்ட் கோ.
எடப்பாடி இல்லை என்றாலும் ஒருங்கிணைப்பு நடக்கும்.
ஆமா, எடப்பாடி தள்ளிட்டு போட்டுக்கிட்டு போக வேண்டியதுதானே. எடப்பாடி ஒண்ணு எம்ஜிஆர் இல்லையா, அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு, 10 தடவை தோத்து இருக்கிறாரு. இதுக்கு மேல என்ன?
இந்த 80 லட்சம் ஓட்டுகளும் எடப்பாடிக்கு விழுந்த ஓட்டுகள் தானே சார்?
யாரோ கொண்டு போட்டதுங்க. அந்தந்த தொகுதியில நின்று அந்த வேட்பாளர்களுக்காக விழுந்த ஓட்டு, ரெட்டை இலைக்கு விழுந்த ஓட்டு, அவ்வளவுதான்.
ரெட்டலைக்கு விழுந்த ஓட்டு.
ரெட்டை இலை இல்லாமலேயே வந்து பலாப்பழங்கிற ஒரு இது வச்சுக்கிட்டு 50,000, 50 லட்சம், 20 லட்சம் ஓட்டு இவர் வாங்கியிருக்காரு, 2 லட்சம் ஓட்டு பன்னீர்செல்வம் வாங்கியிருக்காரு. அது மாதிரி நீ நின்று காட்ட டெபாசிட் வாங்கியிருக்காரு, ரெண்டாவது இடத்துக்கு எதுமோ வந்துட்டார். நின்று காட்ட,
ம்
ரெட்டை இலை இல்லாமல் நின்று பாரு, என்ன அவரேன்னு பாரு.
ம்
ரெட்டை இலைக்காக விழுந்த ஓட்டு. இந்த ரெட்டை இலை இல்லாமல் இருந்தாக்கா பழனிசாமிக்கு வந்து இருக்க, அதாவது ஆல்சோ ரேன் குரூப்ல போயிட்டு இருப்பார், சுயேட்சைகளுக்கு கீழே போயிட்டு. அதுதான் அவருடைய ஒரிஜினல் ஸ்ட்ரீம்.
சார், எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆர் தான் அதிமுக, ஜெயலலிதா அம்மா காலத்துல ஜெயலலிதா அம்மா தான் அதிமுக, இப்ப எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுக அப்படின்னு இல்லையா
ஏங்க இப்படி பேசுறது உங்களுக்கு நல்லா இருக்கா? எம்ஜிஆர் உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, ஜெயலலிதா உங்களுக்கு பிடிக்கலன்னு பச்சையா சொல்லிடுங்க, நாசமா போட்டு இவங்கெல்லாம் ஒரு தலைவரான்னு கேட்டுருங்க. பழனிசாமியோட போய் கம்பேர் பண்ற அளவுக்கு அவங்கள ஏங்க கேவலப்படுத்துறீங்க?
சார்? அதே போஸ்டிங்ல இருக்காரு சார் பொதுச் செயலாளர்.
சார், பதவியில இருக்கிறதுனாலேயே பெரிய ஆளாயிட முடியாது. ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஒரு சிதம்பரத்தை சேர்ந்த ஒருத்தர் தலைவர், அவர் அந்த காலத்துல திமுக இருந்ததுல எம்ஏ படித்தவர் அவர் ஒருத்தர். அண்ணாவும் எம்ஏ.
எம்ஏ படிச்சுக்கிட்டு இருந்து 3 பேர் தான் இருந்தாங்க அப்போ, 4 பேர். அண்ணா ஒரு எம்ஏ, இவர் ஒரு அவர் பேரை நான் சொல்ல விரும்பல, அவர் ஒரு எம்ஏ, நாவலர் ஒரு எம்ஏ, அன்பழகன் ஒரு எம்ஏ, 4 பேர் எம்ஏ படித்தவங்க. இந்த பேர் சொல்ல விரும்பலன்னு நான் சொன்னேன். அவர் சிதம்பரத்தை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்றேன், என்ன அண்ணா பெரிய தலைவர், நானும் ஒரு எம்ஏ தான், அவரும் ஒரு எம்ஏ தான், எந்த வகையில் என்னை விட பெரியவர்? படிப்பு தகுதி என்று எடுத்து பார்த்தால் அவரை விட நான் எந்த வகையில் குறைந்தவன்? அண்ணா கிட்ட போய் சொன்னாங்க. பரவாயில்ல அப்படின்னா அடுத்த மீட்டிங்கு சிதம்பரத்தில் போட்டாங்க. அண்ணா வந்து கடைசியாக தான் அண்ணா பேசுவார். அந்த தடவை என்ன பண்ணிட்டாரு, அந்த குறிப்பிட்ட நபர் பேசுறதுக்கு முன்னாடி நான் முதலில் பேச விடுகிறேன். பேச ஆரம்பிக்கும் போது பேசி முடிச்சுட்டு, என்னை போலவே அவரும் ஒரு எம்ஏ, எந்த வகையிலும் அவர் தகுதி குறைந்தவர் இல்லை, அவருடைய பேச்சை கேட்க வேண்டும் என்று இத்தருடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். இறங்கி போயிட்டார். ஜனங்களும் போயிட்டாங்க. அன்னைக்கு தான் அவருக்கு புரிஞ்சுது, எம்ஏங்கிற ஒரு காரணத்தினால நீங்க தகுதியோட வந்துட முடியாது, பொதுச் செயலாளருங்கிற போஸ்ட்ல இருந்ததுனால நீங்க ஜெயலலிதா ஆயிட முடியாது, எம்ஜிஆர் ஆயிட முடியாது. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தோத்தாங்கங்க, இல்லை இல்லைன்னு சொல்லல. அடுத்த எலெக்ஷன்ல அதை விட அபரிமிதமான வெற்றியை வாங்கினாங்க. நீ என்னவா இருக்க, பொதுச் செயலாளர் பதவியில இருக்கிற தலைவரும் பண்ணிவிட்ட பொதுக்குழு உறுப்பினருக்கு போற உங்ககிட்ட தான் இருக்காங்க. 10 தடவை தோத்தாச்சு, ரெக்கார்டு, வேர்ல்டு ரெக்கார்டு. ஒரு ஆளுங்கட்சியா 10 வருஷம் இருந்த ஒரு கட்சி 10 முறை தோத்தது வந்து வேர்ல்டு ரெக்கார்டு. அந்த சாதனை இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ சாதிக்காத ஒரு சாதனையை வந்து பழனிசாமி 10 தடவை தொடர் தோல்விகள் அது ஒரு கொண்டு வந்திருக்காரு. அந்த வகையில் எம்ஜிஆரையும் பீட் பண்ணியிருக்காரு, ஜெயலலிதா பீட்.
சசிகலா வேற ஏதாவது தொண்டர்களை சந்திக்க போறதா சொல்லியிருக்கு.
சந்திச்சாங்கன்னா இன்னொன்று வச்சுங்க, 30% வாக்காளர்கள் வந்து பெண்கள். நம்ம ஊர் பெண்களுக்கு வந்து ஒரு பெண் தலைவியா வர்றாங்கன்னாவே அவங்க வந்து அப்படியே இது பண்ணுவாங்க. ஜெயலலிதா போன்றவர்களே படித்த பெண்கள் கூட வந்து என்னுடைய ஐகானிக் ஃபிகர் சொல்ற அளவுக்கு என்னன்னா, நம்ம ஊர் பெண்களுக்கு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஒரு ஆம்பளை வந்து காலில் விழுவும், விழுந்துட்டா பாத்தியாடி அந்த அம்மா வந்தோடனே ஆம்பளைலாம் காலில் விழுந்துட்டான், அதுதான் அவங்களுக்கு வேண்டியது. அது அந்த அம்மா பண்ணியிருக்கு, சசிகலா பண்ணியிருக்கு. பிரேமலதா இருக்குது, பிரேமலதா அந்த மாதிரி ஆண்களை யாரையும் காலில் விழுவ வைக்கல, அவங்கள ஒரு தலைவராக பெருசாகவும் எடுத்துக்க முடியல. சசிகலா தலைமையா இருந்தவங்க, மோடி கண்டு பயந்தவங்க சசிகலாவை. அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு மனதா வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த வித்யாசாகர் அந்த கவர்னர் ஓடுறான் பதவி பிரமாணம் பண்ணாம. ஏன் ஓடினா? மோடி சொல்லிவிட்டாரு, அந்த மாதிரி கிட்ட ஆட்சி வந்ததுன்னா அந்த மாதிரி கட்சியை காப்பாத்திடும். அந்த பயத்தினால தானே அந்த மாதிரி ஆட்சியில் இருக்கக்கூடாம துரத்துனாங்க, அமலாக்கத்துறையை வச்சு மிரட்டினாங்க. அவ்வளோ பயந்தார் மோடி. மோடியை பயமுறுத்தின சக்தி சசிகலா.
இன்னைக்கு அந்த மோடிங்கிற ஒரு ஆளு டம்மி ஆயிட்டார், ஒண்ணுமில்லாம போயிட்டார். அவங்கள தடுத்துக்கிட்டு இருந்த அந்த சக்தி இன்னைக்கு இல்லை. அமலாக்கத்துறை வந்து மொத மாதிரி மிரட்ட முடியாது, இப்போ மிரட்டாது. நீதிமன்ற நீதிபதிகளும் இப்போ வந்து கொஞ்சம் யோக்கியமா இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டார். என்னைக்கு மைனாரிட்டி அரசா அடிச்சோக்கோ என்னைக்கு வேணாலும் இது கவுந்துருங்கிற பயத்துல இருக்கும்போது அதிகாரிகள் நேர்மையா இருக்க ஆரம்பிக்கும். அதிகாரிகள் நேர்மையாயிட்டாக்கா அதிமுக பாஜக காலி, அவ்வளோ.
ம்
அப்படி இருக்கிற சூழ்நிலையில இவங்க வந்து ஒன்னா சேர்றதுங்கிறது இன்னைக்கு காலத்தின் கட்டாயம். அது நடக்க போகுது. பழனிசாமி புத்திசாலியா இருந்தாக்கா கிடைக்கிற கம்பார்ட்மெண்ட்ல ஏறி வண்டியில இடம் பிடிக்கிறதுக்கு பார்க்கும், இல்லாட்டி போன ட்ரெயின் போயிடும், பிளாட்ஃபார்ம் நிற்க.
ம் ம் கேபி முனுசாமி ஓபிஎஸ்க்கு சசிகலாவுக்குலாம் என்ன செல்வாக்கு இருக்கு?
ஒரு செல்வாக்கும் கிடையாது, ஒரு செல்வாக்கும் கிடையாது. அப்படி போனா அதிமுக தான் செல்வாக்கு இல்லைன்னு தான் ப்ரூவ் ஆகி போச்சு. அப்புறம் இதை வந்து கேள்வி என்ன இருக்கு? 10 தடவை தோக்கடிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் என்னங்க செல்வாக்கு? இது ஒரு கேள்வி. அது
ம்
கேபி முனுசாமி வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து இது பண்ணாரா? அவர் இருந்த இடத்துல என்னத்தை கிழிச்சாரு? பெரிய சக்தி வாய்ந்த ஒரு கிருஷ்ணகிரி ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியது, ஜாதி பின்னணி எல்லாம் இருக்குங்க, ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியது. ஜெயிச்சு போட்டு வந்து கேட்டா பரவாயில்ல, நீ யாரான்னு கேட்டீங்கன்னா பரவாயில்ல. அங்கேயும் உங்க கட்சி டெபாசிட் போயிருது, நீ தான் தலைவர், வெக்கம் இல்லை ஏற்று பேசுறதுக்கு. எனக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? எனக்கும் என்கிட்டயும் ஆளு கிடையாது, உங்ககிட்டயும் ஆளு கிடையாது. நான் என்ன தலைவன் கோடி கொடுத்தா குப்பை மேட்டுக்கு ராஜாங்கிற மாதிரி தான் இவங்களை எல்லாம் சொல்ல வேண்டும்.
ம் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தலைவர்கள் கூட ஏன் சார் பேச மாட்டாங்க?
எப்படிங்க பேசுவாங்க? இணைஞ்சு ஒன்னா போய் ஸ்ட்ராங்கா இருக்கலாம்னு சொல்லும் போது முடியாதுன்னு ஒரு ஆள் பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா அந்த ஆள் கூட எத்தனை நாள் தான் இருப்பாங்க? எங்க எஸ்பி வேலுமணி தங்கமணியை விட அவருக்கு கீழே இருந்தவங்க இருந்தாங்க. கொங்கு மண்டலத்தில் 60 சீட்டு எப்படி வந்தது? எஸ்பி வேலுமணியும் தங்கமணி இல்லைன்னா எப்படி ஜெயிச்சிருப்ப நீ? அவங்களுடைய உதவி இல்லாம. அதனாலதான் உங்களுக்கு எதிர்கட்சி பதவியை கிடைச்சது. அவங்களே ஒண்ணு விட்டு போயிட்டாங்கல்ல. இன்னைக்கு கூட அதிமுக இவங்கெல்லாம் பெரிய தலைவர்கள்ட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், பேசுறாங்க என்கிட்ட. அவங்க சொல்றாங்க பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தாக்கா நம்ம 30 இடத்துல ஜெயிச்சிருக்க முடியும்ன்றாங்க. அது வேற விஷயம், உண்மையா பொய்யாங்கிறது வேற. இந்த தோல்வி இவ்வளவு மோசமான தோல்வி வந்திருக்காதுங்க. ஒண்ணு பண்ண தெரியாத ஒரு உதிரி கட்சிக்கு கீழே 8 இடத்துல தோத்துருக்காங்க, 4வது இடத்துக்கு 5வது இடத்துக்கு போயிருக்காங்க. இதை விட இன்னும் இன்னும் எப்படிதான் தோக்கடிக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? இன்னும் என்ன பண்ணாதான் நீங்க வந்து ஒத்துக்குவீங்க?
இல்லண்ணா, 2026ல ஆட்சி எப்படி போ,
இல்ல இன்னும் என்ன பண்ணாதான் நீங்க இது தோத்தாதான் ஒத்துக்குவீங்க?
இல்ல 2026ல தோல்வி எல்லாம் சகஜம். 2014ல திமுக
தோல்வி சகஜம்னு நான் இல்லைன்னு சொல்லலைங்க. கேள்வியே கேட்க இதே பார்க்க மாட்டேங்கிறேன். 10 தடவையாங்க தோல்வி அடைவீங்க. ஒரு தடவை தோல்வி ரைட்டு, 2 தடவை தோல்வி ரைட்டு, 3 தடவை தோல்வி ரைட்டு, 10 தடவை நிற்கும் போதெல்லாம் தோக்குறீங்களா? அப்புறம் எப்படி? என்ன பதில்? ஜெயலலிதாவோடையும் எம்ஜிஆரோடையும் கம்பேர் பண்ற அளவுக்கு உங்களை தூக்கி வச்சுக்கிறதுக்கு உங்க மாதிரி ஆளுங்களாம் இருக்கிறீங்க, ஏற்றி விடுறீங்க. போன தேர்தலில் ஜெயலலிதா தோல்வி சைபர், அடுத்த தேர்தலில் 10%.
எம்ஜிஆர் 37 39 இடத்துல 37 இடத்துல தோல்வி, அடுத்த இதுல ஆட்சிக்கு வந்துட்டார். 10 தடவைங்க, 10 தடவை. இதுக்கு மேல இன்னும் மக்கள் சலிச்சு போயிட்டாங்க. எத்தனை தடவை தான் ஏன் உன்னை தோக்கடிக்கிறதுன்னு. ஆனா நீங்களும் விட மாட்டேங்கிறீங்க, அவரு வந்துருவாருங்க அப்படின்னு நீங்களாம் ஏத்தி விட்டுக்கிட்டே இருங்க, ஏத்தி விட்டுக்கிட்டே இருங்க. அது ஒரு பழனிசாமி அதாவது ஒரு அவருக்கு வந்து உண்மையை சொல்றதுக்கு யாருமே இல்லை.
அவர் தான் சார் அன்னைக்கு சொன்னாரு.
அவருக்கு உண்மை தெரியுது, பயத்துலதான் வளர்றாரு. என்னை எப்படி கட்சியை ஒன்னா சேர்த்திருவீங்க, ஏன் கதி என்னங்கிறத அவர் கேட்கிற கேள்வி. அவர் முறைக்கிறதுக்கு காரணமே கேபி முனுசாமியும் பழனிசாமியும் முறைக்கிறதுக்கு காரணமே, ஒத்துக்க இந்த ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு காரணமே எங்களுக்கு எங்க வாழ்க்கை என்ன ஆகுறதுங்கிறத அவங்க கேட்கறாங்க. எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கொடுங்க, அவருக்கு ஒரு காரு பங்களா இருக்கிற ஒரு பதவியை கொடுத்துருங்க, ஒரு வட்ட செயலாளர் பதவியை கொடுக்குறேன்னு சொல்லுங்க, அவர் இருந்துட்டு போயிடுவார். அப்படி இல்லைன்னா அவரை கட்சி விட்டு நீக்கிங்க. எத்தனை பேர் கட்சி விட்டு போறாங்கன்னு பாருங்க, அவருடைய சக்தி தெரிஞ்சு போயிடுது. ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதால் பழனிசாமி கே பி முனுசாமி கட்சி விட்டு இன்று முதல் நீக்கப்படுகிறார்னு ஒரு அறிக்கை விடுங்க. அது செந்தாது இல்லாதுன்னு போட்டுமே, நாங்க தான் உண்மையான அதிமுகன்னு சொல்லுங்க. மற்ற தலைவர்கள் எல்லாத்தையும் கூட்டம் ஒன்னா வச்சுக்கிட்டு நாங்க தான் உண்மையான அதிமுகன்னு சொல்லுங்க. கோர்ட்டுக்கு போகட்டும், போகட்டும், அது பார்க்கலாம்.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.